இனிப்பு கொழுக்கட்டைக்கு ஒரு டம்ளர் பச்சரிசி மாவு. நான் வெல்லத்தை வந்துட்டு இப்படி நுணுக்கி போட்டிருக்கேன். நீங்கள் வந்துட்டு பாவை காய்ச்சி ஊற்றிக்கோங்க. ஏன்னா அதில் அடியில் மண் கல்லெல்லாம் இருக்கும். அதனால் நீங்கள் வடிகட்டி அதை கொஞ்சம் தண்ணியாக இருக்கிறப்ப மாவில் போட்டு கரைச்சிக்கோங்க. ஒரு ஸ்பூன் நெய், 3 ஏலக்காய், கொஞ்சம் உப்பு எல்லாம் சேர்த்து ஒன்று சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டு, நான் தேங்காயை திருகி போட்டிருக்கேன். நீங்கள் பல்லு பல்லாக அறுத்து கூட போட்டுக்கலாம். நல்லா தண்ணி பக்கத்து அடுப்பில் நல்லா தண்ணி கொதிக்க வச்சு, 2 டம்ளர் தண்ணி நல்லா கொதிக்க வச்சு அது கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி சூடு பறக்க அப்படியே பிசைஞ்சு விட்டு சூடு ஆறினோடனே நல்லா கையில் போட்டு பிசைஞ்சு எடுத்துடணும். பிசையும் போது வெல்லமெல்லாம் அப்படியே நுணுங்கி நல்லா கரைஞ்சிரும். ஒரு 5 நிமிஷம். நான் எள்ளு போட மறந்துட்டேன். அதனால் வடிகட்டி கழுவி அடியில் மண்ணெல்லாம் இருக்கும். கடாயில் போட்டு அதை நல்லா வறுத்து நல்லா பொரிஞ்ச உடனே நல்லா இப்படி பொரிஞ்ச உடனே அது எவ்வளோ போடுறீங்களோ அது அளவுக்கு போட்டு அதையும் சேர்த்து ஒன்று சேர பிசைஞ்சு விட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. இது வந்து கார கொழுக்கட்டைக்கு. அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெயை ஊற்றி கடுகு, உளுத்தப்பருப்பு, கடலப்பருப்பு, 2 வரமிளகா, நீங்கள் பச்சை மிளகா கூட போட்டுக்கலாம். கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன், பெரிய வெங்காயம் 1. நான் வெங்காயம் போட்டிருக்கேன், உங்களுக்கு வேண்டான்னா வெங்காயம் வேண்டாம். கொத்தமல்லி இலை, தேங்காய் துருவல் கால் முடி போட்டு எல்லாம் ஒன்றா சேர கலந்து விட்டு கொஞ்சம் பெருங்காயம், தேவைக்கு உப்பு போட்டு நல்லா வணக்கி விட்டு ஒரு டம்ளர் மாவு, அரிசி மாவு போட்டு அதில் கொஞ்சம் உப்பு மாவுக்கு இதை வணக்கி வச்சுருக்கிற வெங்காயம் இந்த மிளகாலாம் போட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியை ஊற்றி இதுவும் அதே போல் நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும். நீங்கள் அடுப்பில் அப்படியே தாளித்து விட்டு எண்ணெயை விட்டு கொதிக்க வச்சு மாவை போட்டு கிண்டினாலும் சரி, நான் இப்படி போட்டு கிண்டுறேன். இப்படி பிடிக்கிற மாதிரி கைக்கு பதமாக வந்தோடனே அடுப்பில் இட்லி சட்டியை வச்சு தண்ணி கொதிக்க வச்சு இப்படி காரம் இனிப்பு கொழுக்கட்டை இப்படி பிடிச்சி வச்சிடணும்.
இட்லி சட்டி வச்சு தண்ணி கொதிச்ச உடனே எல்லாம் பிடிச்சி வச்ச கொழுக்கட்டையெல்லாம் கார கொழுக்கட்டையும் இனிப்பு கொழுக்கட்டையும் ரெண்டும் ஒன்றா வச்சு ஒரே தடவை எடுத்தால் கொழுக்கட்டை ரெடி. கார கொழுக்கட்டையும் இனிப்பு கொழுக்கட்டையும் ரெடி.